வீட்டுக்கு வந்து குழந்தைங்களை அடிக்கிறது, ஒய்ஃபை அடிக்கிறது, அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்க. அதனால வாழ்க்கையே நிம்மதி இல்லாமல் போயிடுது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த பழக்கத்துலேருந்து முழுசாக வெளியே வரணும்னா அதுக்கான சிறந்த இடம் நம்மளோட de addiction centre தான். Hi friends, welcome back to all info all Praveen channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட்டடாக வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாட்டுக்கும் வீட்டுக்கும் தேவையான முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? பெரும்பாலான ஆண்கள் வந்து மது பழக்கத்துக்கும் போதை பழக்கத்துக்கும் அடிமையாக இருக்காங்க. அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு நம்மளோட de addiction சென்டரை நம்மளோட யூடியூப் சேனல் MD sir நடத்துகிறாரு. அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் நிறைய ஆண்கள் இப்போ குடிப்பழக்கத்துக்கும் போதை பழக்கத்துக்கும் அடிமையா இருக்காங்க. இந்த பழக்கத்துலேருந்து முழுசா வெளியே வரணும்னா ஒரு நல்ல சைக்காட்டிஸ்டோட ஆதரவு இருந்தாதான் அந்த பழக்கத்துலேருந்து நம்மளால வெளியே வர முடியும். மற்றபடி நார்மலாக நீங்கள் வெளியில இருக்க விளம்பரத்தை பார்த்து அந்த மருந்து சாப்பாட்டில் கலந்து கொடுத்தா சரியாயிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஒரு நல்ல de addiction சென்டரில் சைக்காட்டிஸ்ட் உதவி இருந்தால் மட்டும்தான் அந்த பழக்கத்துலேருந்து முழுமையாக வெளிவர முடியும். இதுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. கம்மியாக செலவு பண்ணாலே போதும். நீங்கள் தங்கறதுக்கும் சாப்பாடு செலவுக்கும் செலவு பண்ணால் மட்டும் போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ சோஷியல் ட்ரிங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு பழக்கத்தை ஆரம்பிச்சிடுறாங்க. அதுலேயே நிறைய ஊறி மது மற்றும் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி வீட்டுக்கு வந்து குழந்தைங்களை அடிக்கிறது, ஒய்ஃபை அடிக்கிறது, அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்க. அதனால வாழ்க்கையே நிம்மதி இல்லாமல் போயிடுது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த பழக்கத்துலேருந்து முழுசாக வெளியே வரணும்னா அதுக்கான சிறந்த இடம் நம்மளோட de addiction centre தான். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் நம்மளோட de addiction சென்டருக்கு வந்து தங்கி நீங்கள் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து பழக்கத்துலேருந்து நீங்கள் போதை பழக்கத்துலேருந்து முழுசாக வெளிவரலாம். நன்றி.